ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒவ்வொருவரும் சில சமயங்களில் ஏனென்று அறியாமலேயே சிறிது பதற்றத்துடன் இருந்திருக்கின்றனர். நான் இந்த துணியை அசைத்து இது பதற்றத்துடன் இருக்கின்றது என்று கூறலாம். ஆனால் துணியை அசைய வைத்துக் கொண்டிருப்பது எது? நான் என் கையசைவை நிறுத்தும் பொழுது துணி அசைவற்று கிடக்கின்றது. உங்களை பதற்றப்பட வைப்பதற்காக எப்பொழுதும் மற்ற விஷயங்கள் மீது பழி சுமத்துகிறீர்கள். ஆனால் ஒருபோதும் உங்களையே பழி சுமத்திக் கொள்வதில்லை. இருப்பினும் நீங்களே உங்களை பதற்றமடைய செய்து கொள்கிறீர்கள். 99% உங்களுடைய குற்றமே. அமைதியின்மை, உணர்ச்சி கொந்தளிப்பு ஆகியவை மிக அதிகமான சக்தியை நரம்புகளில் குவிக்கின்றன. அதனால் அவை பழுதடைய துவங்குகின்றன. வருடங்கள் செல்ல செல்ல அந்த பதற்றத்தின் தீய விளைவுகள் வெளிப்பட துவங்குகின்றன. இறைவன் நரம்புகளை மிக உறுதியாக படைத்துள்ளான். ஏனெனில் அவை ஒரு வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்க வேண்டும். இருப்பினும் நாம் அவற்றை சரியாக பராமரிப்பது அவசியம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திலோ அல்லது தியானத்தின் அமைதி நிலையிலோ இருக்கும் பொழுது உங்கள் நரம்பு மண்டலத்தின் மீது மிக அதிக சுமையேற்றுவதில்லை. ஆகவே நீங்கள் பதற்றம் அடைவதே இல்லை. தியான பரவசத்தில் நரம்புகள் முழுமையான ஓய்வும் புத்துணர்ச்சியும் பெறுகின்றன. அதிக மனநிறைவை தருவதில்லை. தற்போதைய கண்டுபிடிப்புகளின் ஒரு சமீப கால மறு ஆய்வின்படி அமெரிக்கர்கள் உண்மையில் தங்களையே மாய்த்து கொள்ளும் அளவு வேலை செய்கின்றனர். இதய நோய், இரத்த கொதிப்பு, வாயு தொல்லைகள், மன அழுத்தம், சோர்வு போன்ற நோய்கள் வர வேலை காரணமாக இருப்பதால் ஆய்வுகள் அமெரிக்கர்களிடம் தூக்க பற்றாக்குறை இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அவர்களில் பெரும்பாலானோர் உகந்த உடல் நலம் மற்றும் செயல்திறனுக்கு தேவையானதை விட ஒரு இரவிற்கு 60-90 நிமிடங்கள் வரை குறைவான தூக்கத்தை பெறுகின்றனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மீது குறைந்த கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றனர். மன அழுத்தம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதற்கான ஓரளவு காரணம் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையின் தேவைகளை சமரசப்படுத்துகின்ற சமநிலைப்படுத்தும் செயல்கள் ஆகும். நாம் ஓய்வுடன் கூடிய வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்றால் 1920களில் முடிந்த பொது விவாதத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சோர் முடிக்கிறார். ஆரோக்கியமான உடலுக்கு ஆரோக்கியமான நரம்புகள் அத்தியாவசியம். நரம்புகள் ஒரு தொழிற்சாலையின் அனைத்து பகுதிகளையும் இணைக்கும் மின்கம்பிகள் போன்றவை. கம்பிகள் தேய்ந்து விட்டாலோ அல்லது எரிந்து விட்டாலோ பின்னர் தொழிற்சாலை முழுவதுமோ அல்லது அதனுடைய பாதிக்கப்பட்ட சில பகுதிகளோ செயல்பட முடியாது. அதுபோலவே நரம்பு மண்டலம் ஐம்புலன்களின் உணரக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய மற்றும் எதிர் செயற்புரியக்கூடிய செயல்பாடுகளை உள்ளடக்கிய உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் உயிரோட்டம் அளிக்கின்றது. நரம்புகள் அழிக்கப்பட்டால் பின் உலகத்துடன் உள்ள தொடர்புகளும் அழிக்கப்படும். நரம்பு மண்டலத்தில் இரு தொகுப்புகள் உள்ளன. மூளை முகுளம் மற்றும் தண்டுவடத்தில் உள்ள மைய நரம்பு மண்டலம் மற்றும் அதனின்று வெளிவந்து நரம்பு மையங்களை உடலின் வெவ்வேறு உறுப்புகளுடன் இணைத்து அவற்றிற்கு சக்தியை எடுத்துச் செல்லும் வெளி நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் புலனுணர்வுகளை மூளைக்கு அனுப்புகின்றது. அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க மூளைக்கு உதவுகின்றது. பிறகு அந்த தூண்டுதல்களுக்கு மூளை அளிக்கும் விளக்கத்திற்கு ஏற்ப எதிர் செயலாற்றுகின்றது. கருவிலுள்ள மூளையின் தொடக்க வளர்ச்சி காலத்தில் நரம்புகளின் முதல் வளர்ச்சி பருவம் திரவத்தை போல் உள்ளது. அவை பின்னர் படிப்படியாக இழைகளாகி இறுதியில் நரம்புகளாக வளர்கின்றன. இவை மூளையிலிருந்து உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் சக்தியை கடத்துவதற்கான உறுதியான அதிவேக நெடுஞ்சாலைகள். மூளைதான் அரசாங்கத்தின் இல்லமாகும். 27 லட்சம் கோடி உயிரணுக்கள் குடிமக்களாவர். அவை அனைத்தையும் இணைக்கும் நரம்பு மண்டலம் சரியான இயக்க நிலையில் வைத்திருக்கப்பட வேண்டும். தொலைபேசி தொழிலாளர்களுடைய சமீபத்திய வேலை நிறுத்தத்தின் போது ஏற்பட்ட செயலிழக்க செய்யும் பாதிப்பை நீங்கள் நினைவு கூறலாம். அதுதான் உங்கள் உடலில் நடக்கக்கூடும். நரம்பு தொலைபேசிகள் முடக்கப்படும் பொழுது அவற்றால் முக்கிய செய்திகளை தெரிவிக்க முடியாது. எடுத்துக்காட்டாக தவறாக உண்ணுதல், நோய் அல்லது அழுத்தம் காரணமாக மூளையில் உள்ள கண் பார்வைக்குரிய மையம் பழுதுபட்டால் கண்களின் நரம்புகள் பாதிக்கப்படுகின்றன. அப்பொழுது கண்கள் பலவீனமடைய தொடங்குகின்றன. உங்களுக்கு பதற்றத்தை எது ஏற்படுத்துகின்றது என்று காண சுய பரிசோதனை செய்யவும். பெரும்பாலான நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் மனதின் மிதமிஞ்சிய கிளர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்றது. இவை பல காரணங்களால் ஏற்படுகின்றன. நீங்கள் பதற்றத்துடன் இருக்கிறீர்களா என்று காண சுய பரிசோதனை செய்யுங்கள். அதன்பின் எது உங்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்று தீர்மானியுங்கள். எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஆத்திரமடையும் பொழுது மிக அதிக வோல்ட்டுகள் மின்னழுத்த சக்தியை மூளையினுள்ளும் இதயத்தினுள்ளும் அனுப்புகின்றீர்கள். கோபம் மற்றும் பயம் போன்ற உணர்ச்சி வேகங்கள் நரம்புகளின் மீது மிதமிஞ்சிய சுமையை ஏற்றி உடலை தவறாக இயங்க வைத்து சில சமயங்களில் மாரடைப்பை ஏற்படுத்தும். இதனால் மரணம் கூட நிகழலாம். மிக குறைந்த வோல்ட் மின்னழுத்தத்தை தாங்கக்கூடிய ஒரு சிறிய கம்பியில் நீங்கள் 10 லட்சம் வோல்ட் மின்னழுத்தம் கொண்ட மின் சக்தியை செலுத்தினால் கம்பி கருகிவிடும். மனக்கிளர்ச்சியின் பொருள், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு அதிகமான சக்தியை செலுத்தி மற்ற நரம்புகள் அந்த உயிர் சக்தியை இழக்குமாறு செய்கிறீர்கள் என்பதாகும். மாறாக அமைதியான மனிதன் எந்த பகுதிக்கும் பாதகமான மிதமிஞ்சிய சுமையோ அல்லது இழப்போ ஏற்படா வண்ணம் தனது நரம்புகளுக்கு சக்தியின் சமச்சீர் ஓட்டத்துடன் தேவையான ஊட்டத்தை கிடைக்க செய்கின்றான். பதற்றம் நாகரிகத்தினால் விளையும் நோயாகும். எங்களில் சிலர் கொலராடோ நகரில் உள்ள பைக்ஸ் பீக்கு மேல் நோக்கி வண்டியோட்டி சென்று கொண்டிருந்தது என் ஞாபகத்தில் வருகிறது. செங்குத்தான வளைவுகள் கொண்ட ஏற்றத்தில் மற்ற வண்டிகள் வேகமாக எங்களை கடந்து சென்று கொண்டிருந்தன. சூரியோதயத்தை தக்க சமயத்தில் காண்பதற்காக மலையுச்சியை அடைவதற்கு அவர்கள் விரைந்து கொண்டிருந்தனர் என நான் எண்ணினேன். நாங்கள் சென்று சேர்ந்த பொழுது நான் கண்டது எனக்கு பெரும் வியப்பளித்தது. ஏனெனில் சூரியோதய காட்சியை காண நாங்கள் மட்டும்தான் வெளியே இருந்தோம். மற்ற அனைவரும் உணவகத்தில் காஃபி அருந்திக் கொண்டும் டோனட் சாப்பிட்டு கொண்டும் இருந்தனர். நினைத்து பாருங்கள், அவர்கள் வீட்டிற்கு சென்றதும் வைக்ஸ் பீக்கிற்கு சென்று காஃபியும் டோனட்டும் சாப்பிட்டோம் என்று.
பெருமையாக கூறுவதற்காகவே அவர்கள் விரைந்து உச்சிக்கு சென்று விரைந்து திரும்பினர். இதைத்தான் பதற்றம் செய்கின்றது. வாழ்வின் பல அருளாசிகளான இறைவனது படைப்பின் அழகுகளை மகிழ்ந்து அனுபவிக்க நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். ஆனால் நரம்பு மண்டலத்தை எரித்துவிடும் தகாத மனக்கிளர்ச்சி, அமைதியின்மை, திடீர் உணர்ச்சி வேகங்கள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். தொலைபேசியில் நீண்ட உரையாடலில் ஈடுபடும் பழக்கம் உட்பட மிதமிஞ்சி பேசுதல் பதற்றத்தை உண்டாக்குகின்றது. விரல்களால் தாளம் போடுவது அல்லது கால் பெருவிரல்களை அசைப்பது போன்ற பழக்கமான துடிப்புகள் நரம்புகளின் சக்தியை வீணாக்குகின்றன. தொடர்ச்சியாக மணிக்கணக்கில் இயங்கிக் கொண்டிருக்கும் வானொலி அல்லது தொலைக்காட்சியின் சத்தம் நீங்கள் அதை அறியாமல் இருந்தாலும் கூட பதற்றத்திற்கு மற்றொரு காரணமாகும். அனைத்து ஓசைகளும் நரம்புகளை பாதிக்கின்றன. மனிதர்கள் குறிப்பாக நகரங்களில் கடுமையாக இருக்கின்ற தற்கால துரித வாழ்க்கையின் ஓசைகளின் தாக்குதலுக்கு உட்படாமல் இருந்தால் அவர்கள் பல நீண்ட வருடங்கள் வாழ முடியும் என்று சிக்காகோ நகர காவல்துறையில் நடத்திய ஒரு ஆய்வு சுட்டிக்காட்டியது. மௌனத்தை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வானொலியையோ அல்லது தொலைக்காட்சியையோ தொடர்ச்சியாக பல மணி நேரம் கேட்கவோ அல்லது அவற்றை எல்லா நேரமும் பின்னணியில் கவனிப்பாரற்று சத்தமாக ஒலித்து கொண்டிருக்கவோ விட வேண்டாம். மகான்களின் தொலைக்காட்சி மற்றும் கோலங்களின் இசை தேவையான அளவு பிரபஞ்சத்தில் இருப்பதால் பதிவு செய்யப்பட்ட இசையை கேட்கவோ அல்லது பதிவு செய்யப்பட்ட படங்களை பார்க்கவோ தேவையில்லை. அகமௌனத்தின் அமைதி மூலம் இறைவனின் அற்புத பேரண்ட நிகழ்ச்சிகளுடன் இசைந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை அடக்க கற்றுக்கொள்ளவும். பதற்றத்தின் மற்றொரு முக்கிய காரணம் கனிவற்ற பேச்சு. மற்றவர்களை தாக்கி ஒருபோதும் வம்பளக்கவோ அல்லது பேசவோ வேண்டாம். உங்களையே சீர்திருத்திக் கொள்வதில் மும்முரமாக இருங்கள். கனிவான பேச்சை பயிற்சி செய்யுங்கள். சண்டை கோழியாக இருக்காதீர்கள். உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ கோபப்பட்டு உங்கள் சினத்தை தூண்டினால் மறுமொழி கூறுமுன் அமைதியுறும் வரை வெளியே சென்று வாருங்கள். அவனோ அல்லது அவளோ கடுமையாக பேசினால் அதே போன்று எதிர்த்து பேச வேண்டாம். கோபம் தணியும் வரை மௌனமாக இருப்பது நல்லது. பிடிவாதமாகவோ அல்லது ஆதரவுடனோ இருப்பதை தவிர்க்கவும். ஆனால் அதே சமயம் வாய்ச்சண்டையில் நீங்கள் ஈடுபடுவதிலிருந்து விலகி இருக்கவும். நீங்கள் இருவரும் அமைதியான நிலையை மீண்டும் அடையும் வரை காத்திருக்கவும். உங்கள் அமைதியை பிறர் பறித்து கொள்ள அனுமதிக்காதீர். மேலும் உங்களின் தகாத பேச்சினால் மற்றவர்களின் அமைதியை குலைத்து விடாதீர். பேச்சின் தவறான பயன்பாடு அனைத்து ஆயுதங்களிலும் அதிக ஊறு விளைவிப்பவனவற்றில் ஒன்றாகும். நீங்கள் கோபத்திலோ அல்லது அதிக உணர்ச்சி வேகத்திலோ சிலவற்றை நீங்கள் சொல்ல நினைக்காத அர்த்தத்தில் சொல்லிவிட நேரலாம். அதன் பின் அதை எண்ணி பின்னால் வருத்தப்படலாம். ஆனால் மற்றவர் 20 வருடங்களுக்கும் மேலாக அதை நினைவில் வைத்திருக்கின்றார்.
இந்த வகையில் ஞாபகம் ஒரு தீங்கான பொருள். சரியான வழியில் உபயோகிக்கப்பட்டால் நினைவாற்றல் ஒரு வரப்பிரசாதம். ஆனால் நமக்கு இழைக்கப்பட்டிருக்கும் கெட்ட விஷயங்களின் சேமிப்பிடமாக உபயோகப்படுத்தப்பட்டால் அது தீங்கு விளைவிக்கும். உங்கள் மனைவி உங்களிடம் கோபத்தில் கத்துகிறார் மற்றும் நீங்கள் திருப்பி கூச்சலிடுகிறீர்கள் என்றால் நீங்கள் அதை போன்று இருமடங்கு துன்புறுவீர்கள். ஒரு முறை அவளது கடுஞ்சொற்களாலும் மறுமுறை உங்கள் சொந்த வார்த்தைகளாலும். முதலில் நீங்கள் உங்களையே காயப்படுத்திக் கொள்கிறீர்கள். இது முடிவரும்போது நீங்கள் வெறுமையை உணர்வீர்கள். இதனால்தான் பல விவாகரத்துகள் நிகழ்கின்றன. வெளிப்படையாக சொல்வதானால், மக்கள் தங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் கலையை கற்றுக்கொள்ளும் வரை திருமணம் செய்யக்கூடாது. கல்வி கூடங்கள் இளம் மாணவர்களுக்கு இக்கலையையும் மற்றும் அமைதியையும் ஒருமுகப்பாட்டையும் வளர்ப்பது எப்படி என்பதையும் கற்பிக்க வேண்டும். அமெரிக்க குடும்பம் பிரிவதன் காரணம் இவ்விஷயங்களை கற்பிக்காததே. வீட்டிலும் இல்லை, கல்விக்கூடங்களிலும் இல்லை. பதற்றமான செயலுக்கு பழகி போன இருவர் தங்கள் பதற்றத்தால் ஒருவரையொருவர் பெரும்பாலும் அழித்து கொள்ளாமல் எப்படி சேர்ந்து வாழ இயலும்? திருமணமான புதிதில் மணமகளும் மணமகனும் வாழ்க்கையை நடத்துகின்றனர். சிறிது காலம் சென்ற பின் இருவரின் உண்மை இயல்புகள் வெளிவர தொடங்குகின்றன. அப்பொழுது சண்டையும் பெரும் ஏமாற்றங்களும் ஏற்படுகின்றன. இதயத்திற்கு உண்மையான அன்பு, நட்பு மற்றும் அனைத்திற்கும் மேலாக அமைதி தேவைப்படுகின்றது. உணர்ச்சி வசமாவதன் மூலம் அமைதி அழிக்கப்படும் பொழுது உடற்கோவிலின் புனிதம் கெடுகிறது. ஒரு ஆரோக்கியமான நரம்பு மண்டலமே அனைத்து உடல் உறுப்புகளையும் உணர்வுகளையும் தகுந்த நிலையில் பராமரிக்கும். மேலும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க பயம், கோபம், பேராசை, பொறாமை போன்ற பேரழிவை ஏற்படுத்தும் உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு இருப்பது முக்கியமாகும். பயத்தை தூக்கி எறியுங்கள். பயப்படுவதற்கு என்ன இருக்கின்றது? இருளை பற்றிய அர்த்தமற்ற அச்சம் அல்லது நடக்கக்கூடும் என்ற விஷயங்களை பற்றி கவலை போன்ற மிகச்சிறிய அளவிலான பயம் கூட உங்களால் கற்பனை செய்ய முடிவதை விட அதிகமாக நரம்புகளை பாதிக்கின்றன. மரணத்திற்கு கூட ஏன் பயப்பட வேண்டும்? இறைவன் அதை அனைவருக்கும் நிகழ அனுமதிக்கிறான். ஆகவே அது கெட்டதாக இருக்க முடியாது. அது ஒரு மிகுந்த ஆறுதல் அளிக்கும் எண்ணம். மரணம் ஒரு புத்துயிரூட்டும் நித்திரை போன்றதே. மற்றும் நீங்கள் நித்திரையை கண்டு பயப்படுவதில்லை அல்லவா? மரணம் ஒரு முழுமையான ஓய்வு. இறைவன் உங்களை இங்குள்ள அனைத்து இன்னல்களிலிருந்தும் விடுவிக்கவும் மேலும் ஒரு புதிய பிறவியில் புதிய ஆரம்பத்தை உங்களுக்கு வழங்கவும் மரணத்தை கொடுக்கின்றான். தொடரும். ஓம்.